அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனலை கண்டு வரும் நேயர்கள் அனைவருக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜா ஆகிய அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, ஆஞ்சநேயர் வழிபாடும் நவகிரக தோஷ நிவர்த்தியும் என்ற தலைப்பில் ஏற்கனவே ரெண்டு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு இது வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முழுமையான விளக்கம் தெரியும். ஏற்கனவே அனுமன் வழிபாடு செய்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் ஆகிய நான்கு கிரகங்கள் தோஷங்களை எவ்வாறு நிவர்த்தி செய்து கொண்டு நன்மை அடையலாம் என்று பதிவிட்டிருக்கின்றேன். அந்த வரிசையில் தற்போது குரு பகவானை பற்றி பார்ப்போம். அன்பர்களே, நமது சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிரகம் எதுவென்றால் அது குரு பகவான் ஆகும். அதேபோல் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக மிக புனிதமான கிரகமாகவும் மற்ற கிரகங்களின் தோஷங்களை நீக்கும் அளவுக்கு ஒரு சுப கிரகமாகவும் மதிக்கப்படுவது போற்றப்படுவது எதுவென்றால் அதுவும் குரு பகவானே ஆகும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். ஒரு வீடு கட்டுவது, தொழில் தொடங்குவது, திருமணம் செய்யலாம் பார்த்தீங்கன்னா குருபலம் வந்துருச்சான்னு பார்க்க சொல்லுவாங்க. குருபலத்தின் போது செய்யக்கூடிய காரியங்கள் இறை அனுமதியுடன் இறை ஆசீர்வாதத்துடன் செய்வது போன்றது. குருபலம் இல்லாதப்போ செய்கிறது நம்ம சுயந்தமாக செய்கிறது. ஒரு மழை காலத்தில் விதை விதைக்கிறதுக்கும் வெயில் காலத்தில் விதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரி தான். அன்பர்களே, ஒரு ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் குரு ஒரு கிரகம் நல்லா இருந்தாலே போதும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சுபத்தன்மை வாய்ந்த கிரகம். ஒரு ஜாதகத்தில் குரு தான் பார்த்திங்கன்னா தெய்வ கடாட்சம், புத்திர பாக்கியம், பெரும் பண வரவுக்கு அதிபதி. ஒரு மனிதனுடைய தெய்வ கடாட்சம், அறிவு, ஞானம், தெளிவு, புத்தி, பெரிய மனுஷனோட ஆதரவு, பரம்பரை புண்ணியம், அவருக்கு குரு அருள், திருவருள், அவங்க குரு அருளை பெற்று அவங்க அந்த குரு அருளை கொண்டு மேன்மை அடைவாங்களா எப்படின்னு எல்லாம் சொல்கிற கிரகம் பூரா குரு தான். அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் எப்படி உருவாகும், அவங்க குழந்தை எப்படி இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்களா, அறிவு நிரம்பியவராக இருப்பாங்களா, எப்படி குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எல்லாம் சொல்கிறதெல்லாம் அந்த குருமாட கையில் தான் இருக்குது. குரு புத்திரக்காரகன் பேர். இந்த குரு கெட்டு போச்சு அப்படின்னாக்க குரு ராகுவோட சேர்ந்தாலோ கேதுவோட சேர்ந்தாலோ நீசம் பெற்றாலோ அஸ்தங்கம் பெற்றாலோ குரு கடாட்சம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குரு கெட்டு போச்சுன்னா அவருக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்காது. அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளும் உடம்புல குறைபாடு உடையவங்களாவோ அல்லது மனதளவில் குறைப்பட்டவங்களாகவோ எதிர்காலத்தில் அந்த பிள்ளைகளால் தாய் தந்தையர் நலன் அடையக்கூட அடைய முடியாத சூழ்நிலையை உருவாக்கும். அவபுத்திர யோகம்னு சொல்லுவோம் ஜோசியத்தில். புத்திரர்களை பெற்றும் நிம்மதி இல்லாத நிலை. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தா அந்த குரு கெட்டு போயிடும். ஒரு ஜாதகத்தில் குரு கெட்டால் கூறு கெட்ட ஜாதகம்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு கெடுதல் இருக்குது. குரு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. நல்ல குருமார்கள் அமைய மாட்டாங்க. அப்படியே அமைஞ்சாலும் அந்த குருமார்கள் சொல்லிக் கொடுக்க விஷயத்தை இவரால் கடைப்பிடிக்கிறதுக்குண்டான சூழ்நிலை, சந்தர்ப்பம், வாய்ப்பு இயற்கையாகவே அமையாது.
புரியுதுங்களா? இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, குருவோட ஆசி பெறதுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. சில பேர் நவகிரக வழிபாடெலாம் செய், நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் பிரகஸ்பதி வணங்குங்கம்பாங்க. ஆலங்குடி போயிட்டு வர்றது, திருச்செந்தூர் போயிட்டு வர்றது, இப்படி குரு பகவானோட ஆசி பெற்ற இடங்கள்லாம் போயிட்டு வர்றது ஒரு சகஜமாக ஒரு பழக்கம்தான். ஆனால் ஆஞ்சநேயர் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறையில் தொடங்கணும் இந்த பூஜையை. தேய்பிறையில் பிறந்திருந்தால் தேய்பிறையில் தான் இந்த பூஜையை தொடங்கணும். வியாழக்கிழமையில் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் குருவாரம் ஓடும். இந்த நேரத்தில் அனுமன் ஆலயம் போய் அனுமனுக்கு மஞ்சள் நிற வஸ்திரங்கள் சாத்தணும். சாத்திட்டு மஞ்சள் நிற பூ மாலை, இந்த செவந்தி பூ பார்த்தீங்களா, அது மாதிரி அது கிடைக்கலன்னா நம்ம மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இப்படி உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் மஞ்சள் நிற பூ உத்தமம். அது மாதிரி பண்ணிவிட்டு சர்க்கரை பொங்கல், இளநீர், இல்லைன்னா ஏதேனும் இனிப்பு வகைகள், குலாப் ஜாமுன், ஜாங்கிரி, அடுத்து இந்த கேசரி, இது மாதிரிலாம் அனுமனுக்கு பிடித்தமான குருவான அம்சம் கொண்ட உணவுகள் அது பண்ணிவிட்டு சுண்டல் அவிச்சு அதை தாளித்து அதை நிவேதனம் பண்ணலாம். இது மாதிரி நிவேதனம் வச்சுட்டு குருவானுடைய எண்ணிக்கை வந்து மூணு, இருபத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றணும். அப்படி முடியாதவங்க மூணு தீபம் ஏற்றிக்கலாம், தப்பு இல்லை. மூணு ஏற்றலாம், பன்னிரெண்டு தீபம் ஏற்றலாம், இருபத்தோரு தீபம் ஏற்றுறது மிக உத்தமம். இது மாதிரி தீபம் ஏற்றி மூணு முறை பிரதட்சிணை வந்து மொதல் வந்து குருவுடைய காயத்ரி மந்திரம் மூணு முறையும், ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரம் ஒரு மூணு முறையும், மூணு முறை படிக்கலாம். பன்னிரெண்டு முறை ஜபம் பண்ணலாம். இருபத்தி ஒரு முறை ஜபம் செய்கிறது ரொம்ப உத்தமம். அது மாதிரி செஞ்சு உங்களுடைய கோரிக்கை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது மாதிரி ஒம்பது வாரம் செஞ்சுட்டு கடைசி வாரம் சிறப்பு பூஜை செய்யுங்க. இந்த பூஜை செய்யும்போது கண்டிப்பாக குருபகவானுக்கு பரிகாரம் பண்ணுறவங்க அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா குரா குரு வந்து ஒரு பிராமண தத்துவ சாத்விக குணம் கொண்ட கிரகம். அசைவ உணவை தவிர்க்கணும். முடிந்தளவு சாஸ்திரம் சம்பிரதாயத்துக்கு உட்பட்டு வாழ முயற்சிக்கணும். அறவழியில் வாழ முயற்சி பண்ணணும். குரு பகவானுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ரொம்ப தூய்மையானவர், ரொம்ப நேர்மை எதிர்பார்ப்பவர், பெரியவர்களை மதித்தல், ஆன்மீக நாட்டத்துடன் வாழ்தல், தெய்வங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுத்தல், இதெல்லாம் செய்யணும். இந்த பூஜை செய்யும்போது எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன செய்யணும்னாக்க, பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை வந்து குருபான அம்சம். பொட்டுக்கடலையும் நாட்டு வெல்லமும், நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா ரெண்டையும் மிக்சியில் போட்டு அரைச்சி தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அரை குறையாக குருணை மாதிரி இதை எறும்புகளுக்கு தீனி போடுறது, கோயில் குளங்களில் உள்ள மீன்களுக்கு தீனி போடுறது, யானை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா யானைக்கு வந்து வாழைப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அதுகிட்ட ஆசி பெறுறது, யானையை பராமரிக்கிறதுக்கு உங்களுக்கு உண்டான ஏதாவது முடிஞ்ச அளவு தொகை கொடுக்கறது, யானை பாகனுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்கிறது, அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுறது, வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் வஸ்திரங்கள், மஞ்சள் ப பேனா, மஞ்சள் கைக்குட்டை உபயோகப்படுத்துறது, ஆலயங்கள், குருமாரோட சமாதிகள் எங்கேயாவது அன்னதானம் நடந்தாக்க அங்கே வந்து பார்த்திங்கனாக்க வெல்லம், கொண்டக்கடலை, மஞ்சள் தூள், நெய், இனிப்பு பதார்த்த வகைகள், கோயில் அலங்காரத்துக்கு வந்து மஞ்சள் நிற பூக்கள், மஞ்சள் பட்டு, இதெல்லாம் உங்களால் முடிந்தளவு முடிஞ்சளவு, கட்டாயம் கிடையாது, உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ அவ்வளவு தானம் செய்கிறது குருமானுடைய ஆசிக்கு ஒரு உரிய பாத்திரமாக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் குருமானோட ஆசீர்வாதத்தில் ரொம்ப சிறப்பாக அமையும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்தாலும் குருவான ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு மிக நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்க இந்த குரு ராகு சேர்ந்தால் குரு சண்டாள தோஷம், பிரம்மகத்தி சாபம்னு சொல்லுவாங்க. இந்த குரு வந்து லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு அதோட ராகு கேது சேர்ஞ்சினாலும், சந்திரனுக்கு குரு ஆறு எட்டில் மறைஞ்சாலும் சகட தோஷம்னு விடுவோம். அவங்களும் இந்த குரு தசை ஓடும் போதெல்லாம் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாவாங்க. அவங்களாம் இந்த பரிகாரம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற பரிகாரங்கள்லாம் எனக்கு எங்களுடைய குருநாதர்கள் கற்றுக் கொடுத்து நாங்கள் என்கிட்ட வரக்கூடிய ஜோதிடம் பார்க்க வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி அவங்களாம் பலனடைஞ்சு என்கிட்ட சொன்ன பரிகாரங்கள் இதெல்லாம். இது முழுக்க முழுக்க அனுபவம் பார்க்கப்பட்டது. நான் வந்து சுமார் இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த தொழிலில் இருக்கிறோம். சின்ன வயசுலேயே இந்த தொழிலுக்கு வந்தாச்சு. இது இப்போ நான் சொல்கிற பரிகாரம் பூரா முழுக்க முழுக்க அனுபவம் பார்க்கப்பட்டதுனால நீங்கள் தைரியமாக செய்யலாம், கண்டிப்பாக நன்மை நடக்கும். சரிங்களா? இப்போ வந்து குரு சொல்லியிருக்கோம். பதிவு ரொம்ப பெருசாக போயிடுச்சு, பெருசாக போனால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால் அடுத்த பதிவில் வந்து சுக்கிர பகவானை எப்படி வந்து வழிபட்டு, இந்த ஆஞ்சநேயர் வழிபட்டு சுக்கிர பகவான கடாட்சத்தை எப்படி பெறணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திட எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ அரகர ஓம், ஓம் அரகர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம்.